Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம குமரன் அந்த ஷோவில் கலந்துக்கிட்டதுனால அது மூலமாக நிறைய வாய்ப்புகள் வருது அப்படின்னும், அதே நேரத்தில் இன்னொரு சீரியலில் கமிட் ஆகிருக்கிறதையும் ஷேர் பண்ணிக்கணும் விஜய் கிட்ட அப்படின்னு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. விஜய் வரவும் அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் பயங்கர ஹாப்பி. காவேரி என்னன்னு தெரியல, ரூமை விட்டு வெளியே வரல ஈவினிங்லேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பிரதர், அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. சரி எல்லாம் சரியாயிடும், பேசாமல் நீங்கள் மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போய் கொடுங்க, எல்லா ஒய்ஃபுமே அந்த ஒரு விஷயத்துக்கு மயங்கிருவாங்கன்னு எங்கள் அம்மாச்சி சொல்லியிருக்குது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. விஜயும் அதை கேட்டு மறுபடியும் கிளம்பி போய் பூவும் மல்லிகை அதாவது அல்வாவும் வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் ரூமுக்கு பதுக்கி பதுக்கி எடுத்துகிட்டு போய் காவேரி கிட்ட கொடுக்கவும், காவேரி முகத்தில் அடித்த மாதிரி, எதுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் கான்ட்ராக்ட் முடிய போகுது, அப்போ கொடுக்க வேண்டிய அல்வாவை இப்போவே கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கவும் விஜய்க்கு கோவம் வந்து கையில் இருக்கிறத அப்படி தூக்கி வீசிடுறாரு. அது பார்த்த உடனே காவேரிக்கு இன்னும் கோவம் வருது. இது பண்ணுங்க, என்னனாலும் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் அமைதியாக பெட்டில் உட்கார வெண்ணிலா மேலே ஏறி வராங்க. என்னாச்சு, அவள் முன்னாடி எதுவும் பேச வேண்டாம்னு விஜய் சொல்கிறாரு. காவேரிக்கு கோவம் இன்னும் அதிகமாகுது. வெண்ணிலா வந்துட்டு அதாவது அந்த ரூம் ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அது ஞாபகம் வந்ததுனால தான் அவங்க வந்திருக்காங்க. அது விஜய் யோசிக்கிறாரு. ஆனால் காவேரிக்கு அது சுத்தமாக பிடிக்கல. இதோ இவங்க வந்துட்டாங்கல்ல, என் ஒய்ஃபு, நானும் என் ஒய்ஃபும் ரூமில் இருக்கோம், நீங்கள் போங்க வெளியே அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்றாங்க. ஆனால் விஜய் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன சொல்ல போகிறாரு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.